இந்த தோல்ல போட்டிருப்பீங்க இல்லைங்க, இதுக்கு என்ன பேருங்க?
துப்பட்டா.
துப்பட்டாவா? இதே மாதிரி அந்த காலத்துல ஒரு சேலை எடுத்து கொடுப்பாங்க. அது என்ன சேலை?
தாவணி.
யாரு சொல்லித்தாரு? மங்கள கல்யாணம் செய்ய மணவரை அலங்கரித்து அத்தியடி துத்திப்பட்டு அனந்த நாராயணப்பட்டு பஞ்சவர்ண நிறச்சேலை பவளவர்ண கண்டாங்கி மாந்தளிர் சேர் பூங்கொத்து வர்ணமுள்ள பட்டாடை மேலான வெண்பட்டு மேற்கட்டும் கட்டி கட்டியே இருக்கும் கடைபெரிய வாசலிலே அருமையுள்ள வாசலிலே அனைவரும் வந்திறங்கி பெருமையுள்ள வாசல்தனை பூவால் அலங்கரித்து சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே செம்பொன் மிகுந்தோர்கள் சிறந்திருக்கும் வாசலிலே வீரலட்சுமி அவள் விளங்கிடும் வாசலிலே விருதுகள் வழங்கிடும் வளமான வாசலிலே 12,000 பேர் பலர் சேர்ந்த வாசலிலே தரணியிலே அன்னக்கொடி தலைத்திருக்கும் வாசலிலே நாற்கரசு நாட்டி நல்ல முகூர்த்தமிட்டு பேக்கரும்பை நட்டு பிறை மண்ணும் தான் போட்டு சாலும் கரகமும் சந்திரரும் சூரியரும் அம்மி வளமாக அரசாணி முன்பாக ஆயிரம் பெருந்திரி அதுவும் வளமாக சுத்தமுடன் களம் விளக்கி சோறு அரிசி பால் பழமும் பக்தியுடன் இத்தனையும் பாரித்தார் மணவரையில், பாரித்தார் மணவரையில். என்ன பாட்டு இது? என்ன பாட்டு?
தெரியலைங்க, எனக்கு தெரியல.
தெரியலையா? இந்த பாட்டு தெரியலையா?
மங்கள வாழ்த்துன்னு சொல்றாங்க. எனக்கு
ஏனுங்க ஏனுங்க மங்கள வாழ்த்து என்னன்னு கேட்டது இல்லையா? கல்யாணத்துல மணவரை எப்படி அலங்கரிச்சு வச்சிருக்காங்கிறத இந்த பாட்டுல சொல்லியிருக்கிறேன் நான். மங்கள வாழ்த்தே கேட்டது இல்லையா?
இது வரைக்கும் கவனிச்சது இல்லைங்க, இனிமேல் கவனிச்சு.
என்னதான் பண்றது? அதனாலதான் சொல்ல அந்த கண்டாங்கி சேலை இந்த மாதிரி தான் இருக்கப்போ அந்த மணவரையில வந்து வச்சிருப்பாங்க கண்டாங்கி சேலை, பவளவர்ண கண்டாங்கி. அதுக்காக இது சொன்னேன். மங்கள வாழ்த்து கேட்டது இல்லையா? 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்குன்னு ஒரு ராகம் போட்டு அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பெல்லாம் சினிமா பாட்டே கிடையாது. அந்த காலத்துல பாடுற பாட்டை நான் தெரிஞ்சுக்கிறது இல்லையா சாமி?
இனிமேல்
சொல்லுங்க சரண்யா.
இனிமேல் கவனிச்சுக்கிறேங்க.
கவனிச்சுக்கிறீங்களா? இப்போ ஒரு பாட்டு பாடுறது என்ன பாட்டுன்னு சொல்லிடணும். நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுத மணல் எல்லாம் பொன்னாய் போன மாயம் என்ன? மூங்கில் காட்டில் உன் பேரை சொல்லி பார்த்தேன் சுகம் மூங்கில்கள் குழலான மாயம் என்ன? நூலும் இல்லை காற்றும் இல்லை, வானில் பறக்கும் பட்டம் வானேன். இந்த சந்தோஷ மாயங்கள் இன்னும் என்ன? மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மழையில் இல்லை நனைகின்றேன், இது என்ன மாயம்? நேற்று பார்த்த பார்வையோ மாறி மாற்றி போனது, இன்று பார்த்த பார்வையோ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
புலவரே புலவரே இது என்ன வேலை? புலவரே புலவரே இது என்ன வேலை? அத்தைக்கு தெரிந்தாலோ சோறும் இல்லை, அத்தைக்கு தெரிந்தாலோ சோறும் இல்லை. யூடியூபில் லைவு தான் அப்பொழுது போகுது, பாட்டாய் நீ படிப்பது அத்தையிடம் சேருது. புலவரே புலவரே வேண்டாம் வேலை, காந்தத்தை மாற்றி அங்கே பாடிடுவோமே.
இதெல்லாம்.